சிறப்பாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கோவை மாவட்டத்தில் 2 SPORTS அகாடமி வைத்து பல்வேறு இளம் வீரர்களை வளர்த்து கொண்டிருக்கும் இரு அகாடமி விளையாட்டு வீரர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமை அருமை தம்பி, அருமையான புள்ளி. ஆடுகளம் 2இல் HBK அணியினர் 3 புள்ளிகளும் சான்சலர் அணியினர் 12 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். 12 புள்ளிகளும் 3 புள்ளிகளும் பெற்று ஆடுகளம் 2இல் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு குடிநீர் தேவைப்பட்டால் விழா மேடைக்கு பின்புறம் குடிநீர் குழாய் பொருத்தப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை, அருமையான புள்ளி. முன்னதாக விளையாடிய வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டிருந்தால் ஏவிபி ஆம்புலன்ஸ் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலுதவிக்காக நமக்காக முதலுதவி செய்து கொண்டிருக்கும் ஏவிபி ஆம்புலன்ஸை பயன்படுத்திக் கொள்ளவும்.
இதையடுத்து ஆடுகளம் இரண்டில் களம் காண வேண்டிய அணிகள் சன் பிரதர்ஸ் பி என்எஸ்என் பாளையம், அதனை எதிர்த்து கேவிபி பிளட்ஸ். ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் சன் பிரதர்ஸ் பி என்எஸ்என் பாளையம், அதனை எதிர்த்து கேவிபி பிளட்ஸ். ஆடுகளம் ஒன்றில் இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் ரெட் ரோஸ் ஊட்டி, அதனை எதிர்த்து சப் ஜூனியர் ஆர்விகேசி.
அருமை அருமை தம்பி, அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
ஆடுகளம் ஒன்றில் இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் ரெட் ரோஸ் ஊட்டி, அதனை எதிர்த்து சப் ஜூனியர் ஆர்விகேசி. அழைத்த குழுக்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் ஆடுகளம் ஒண்ணுக்கு தங்களை தயார் நிலைப்படுத்தினா Red Rose Ooty, sub junior RVKC. ஆடுகளம் இரண்டுக்கு சன் பிரதர்ஸ் பி என்எஸ்என் பாளையம், கேவிபி பிளட்ஸ். அழைத்த நான்கு குழுக்களும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் 1 2க்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் 14-5 புள்ளிகள் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆடுகளம் இரண்டில் HPK அணியினர் 5 புள்ளிகளும் குவாட் சாச்சா அணியினர் 14 புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆடுகளம் இரண்டில் கடைசி 5 நிமிடங்கள். ஆடுகளம் இரண்டில் கடைசி 5 நிமிடங்கள்.
அருமையான புள்ளி.
ஆடுகளம் ஒன்றில் 8-7, ஒரு புள்ளி முன்னிலையில் ஓமுருகா.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 3 மணித்துளிகள், கடைசி 3 நிமிடங்கள். அருமை தம்பி.
2 புள்ளிகள் குறிச்சி அணிக்காக நீயா நானா. குறிச்சி 9, ஓமுருகா 8. இரு அணிகளும் சம பலத்துடன் விளையாடிக் கொண்டுள்ளனர்.
ஆடுகளம் இரண்டில் ஹஸ்பிகே அணியினர் 5 புள்ளிகளும் ஸ்மார்ட் அணியினர் 16 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
சூப்பர் ரைட் ஆடுகளம் ஒன்றில், ஆடுகளம் ஒன்றில் சூப்பர் ரைட் 12க்கு ஓமுருகா 8, 4 புள்ளிகள் முன்னிலையில் life sports sub junior life sports.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 2 நிமிடங்கள், கடைசி 2 நிமிடங்கள். ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள், ஆடுகளம் இரண்டிற்கான அடுத்த அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 1 நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 1 நிமிடம். ஹஸ்பிகே அணியினர் 5 புள்ளிகளும் ஸ்மார்ட் அணியினர் 19 புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆடுகளம் ஒன்றில் லைஃப் SPORTS 12, Om Muruga 9. 3 புள்ளிகள் முன்னணியில் லைஃப் SPORTS. மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
அருமை அருமை. ஆடுகளம் இரண்டில் ஆட்டம் நிறைவடைந்தது. வெற்றி பெற்ற அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
நான் ஆடுகளம் 2க்கு ரெண்டு டீம் குயிக்கா வாங்கினா சப் ஜூனியர்.
ஆடுகளம் இரண்டில் வெற்றி பெற்ற அணியிற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆடுகளம் 2க்கு சன்பிரஸ் பி என்எஸ்என் பாளையம், அதனை எதிர்த்து கேவிபி பிளட்ஸ். விரைவாக ஆடுகளம் 2க்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சன்பிரஸ் பி என்எஸ்என் பாளையம், கேவிபி பிளட்ஸ். ஆடுகளம் 1க்கு இதனை அடுத்து ரெட் ரோட்ஸ் ஊட்டி, அதனை அடுத்து சப் ஜூனியர் ஆர்விகேசி. அதனையும் அடுத்து ஆடுகளம் 1இல் விளையாட வேண்டிய அணிகளான அப்துல் கலாம் SPORTS செந்தூர் கார்டன் அணியினரும் அதனை எதிர்த்து மருது பிரதர்ஸ் சப் ஜூனியர் அணியினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சன்பரஸ் பி நம்ம ஒரு ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, கொஞ்சம் குயிக்கா வாங்க. அதை ஆடக்கூடிய KVP Bloods
ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் உடனடியாக வரவும். ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் உடனடியாக வரவும்.
2 time out over. Om Muruga 2 team 2 time out over.
ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் உடனடியாக வரவும். ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் உடனடியாக வரவும். இப்ப மேட்ச் நடக்கும் போதே உங்களுக்கு தகவல் கொடுத்தாச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க பார்க்கலாம். நிறைய அணிகள் இருக்காங்க, லேட் பண்ணாதீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆடுகளம் இரண்டிற்கான டீம் பெயரை கொஞ்சம் சொல்லுங்க.
Sunbirds B Narasimhanaickenpalayam, அதை எதிர்த்து கேவிபி பிளட்ஸ்.
இரு அணிகளும் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கோம்.
தம்பி ஆடுகளம் 2க்கு என்ன வரீங்களா என்னப்பா? சன்பரஸ் பி என்எஸ்என் பாளையம், கேவிபி பிளட்ஸ். ஆடுகளம் 1க்கு இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான ரெட்ரோஸ் ஊட்டி, அதனை எதிர்த்து சப் ஜூனியர் ஆர்விகேசி. அதனை அடுத்து ஆடுகளம் 1இல் விளையாட வேண்டிய அணிகள் அப்துல் கலாம் SPORTS செந்தூர் கார்டன், அதனை எதிர்த்து மருது பிரதர்ஸ் சப் ஜூனியர். அழைத்த குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் 1க்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் 2க்கு இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான தம்பி கேவிபி பிளட் சப் ஜூனியர்.
சன்பரஸ் NSN பாளையம். தம்பி லேட் பண்ணாதீங்க, ரெண்டு டீம் உள்ள வாங்க. இதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் விளையாட வேண்டிய அணிகளான மாணிக்கம் மெமோரியல் காளப்பட்டி, அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணிகளான VR Puram sports Varadharajapuram.
ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கோம். ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஒரு அணி வந்திருக்காங்க, மேலும் ஒரு அணி இன்னும் தாமதப்படுத்திட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா ஒரு அணிக்கு வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படும்.
தம்பி செகண்ட் கோட் டீம் நேம் என்ன?
ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் கொஞ்சம் விரைவா வாங்க.
கேவிபி பிளட்ஸ், ட்ரினிட்டி பிளட்ஸா? சன்பரஸ்.
ஆடுகளம் இரண்டிற்கான மற்றொரு அணி விரைவாக வரவும். ஆடுகளம் இரண்டிற்கான மற்றொரு அணி கொஞ்சம் விரைவாக வாங்க. ஒரு நிமிடம் தான் டைம்பா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
15க்கு 10 முன்னிலை லைஃப் SPORTS. 4 வெற்றி புள்ளிகள் லைஃப் SPORTS அணிக்காக. 19க்கு 10, 9 புள்ளிகள் முன்னிலை லைஃப் SPORTS SPORTS academy. ஆடுகளம் ஒன்றில் விளையாடிக் கொண்டிருக்கும் இரண்டு அணிகளுமே பள்ளி விளையாட்டு போட்டியில் மிக சிறப்பான அணி மற்றும் இரண்டு அணிகளும் இரண்டு கோவை மாவட்ட SPORTS அகாடமி வைத்து பல்வேறு இளம் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தி வருகின்றன என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் KVP Bloods அணி ஆடுகளம் வந்துவிட்ட காரணத்தினால் அதை எதிர்த்து ஆடக்கூடிய சன்பரஸ் பி NSN பாளையம். வெயிட் போட்டுக்கலாம் சார், வெயிட் போட்டுக்கலாம் சார்.
கொஞ்சம் தம்பி வெயிட் பண்ணு.
சன்பரஸ் தம்பி வரீங்களா இல்லையா? ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. ரெகுலரா விளையாடுறவங்க மட்டும்தான் லேட்டா வரீங்க. 5-2-5 கொடுத்துருங்க சார் செகண்ட் கோர்ட்ல. 76 எலிஜிபிள். ஆடுகளம் இரண்டில் சிறப்பாக நடுவர் பணிமாற்றிக் கொண்டிருக்கும் திரு கோவை மாவட்ட நடுவர் திரு இளங்கோ சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
இந்த ஆடுகளம் இரண்டிற்கு ஒரு அணி இன்னும் வராம இருக்கீங்க.
சன்பரஸ் பி NSN பாளையம்.
சன் பிரதர்ஸ் அணி கொஞ்சம் குயிக்கா வரலைன்னா உங்க ஆப்பனன்ட் டீமுக்கு வெற்றி அறிவிக்கப்படும்.
ரெகுலரா விளையாடக்கூடிய பிளேயருங்க நீங்களே எப்படி இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து மற்ற பிளேயர்லாம் என்ன பண்ணுவாங்க?
சன்ரைஸ் அணி ஒரு 60 வினாடிக்குள் ஆடுகளம் 2க்கு வரவில்லை என்றால் ஆடுகளம் 2இல் இருக்கக்கூடிய அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் செகண்ட் கோர்ட்ல டீம் ஒரு 60 வினாடிக்குள் வரலன்னா ஸ்கிராச் கொடுத்துருங்க சார். இதனை அடுத்து ஆடுகளம் 2இல் களம் காண வேண்டிய அணிகளான மாணிக்க மெமோரியல் காளப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆசைகளா பி சுண்டகாமுத்தூர் அணியினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
செகண்ட்
ஆசைகளா பி சுண்டகாமுத்தூர், மாணிக்க மெமோரியல் காளப்பட்டி. நான் ஒரு 5 நிமிஷம் கொடுக்குறோம். ரெண்டு டீம் ஆடுகளம் 2க்கு வந்துருங்கண்ணா. ஆடுகளம் 2ல சன்ரைஸ் அணி வரவில்லை என்றால் ஆடுகளத்தில் இறங்கி கொண்டிருக்கும் கேவிபி பிளட்ஸ் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரே நிமிஷம் டைம் உங்களுக்கு. ஆடுகளம் இரண்டிற்கு வர வேண்டிய மற்ற ஒரு அணிக்கு ஒரு நிமிடம் மட்டுமே உங்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த ஒரு நிமிடத்தில் நீங்க வரலைன்னா கண்டிப்பா உங்க ஆப்பனண்ட்டுக்கு வெற்றி அறிவிக்கப்படும். ஒரே நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இப்ப நிறைய டீம் இருக்குப்பா, புரிஞ்சுக்கிங்க. கொஞ்சம் அடுத்தடுத்த டீம் ரெடி ஆகுங்க. பொதுமக்களுக்கு குடிநீர் தேவைப்பட்டால் விழா மேடைக்கு பின்புறம் குழாய் அமைக்கப்பட்டுள்ளது, குடிநீர் குழாய் அமைக்கப்பட்டது. தேவைப்படுவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவும்.
சன்ரைஸ் பி இருக்கீங்களா இல்லையா? யாராவது ஒரு பிளேயரா சொல்லிட்டு போங்க. ஆடுகளம் 2 டீம் ஆப்போனன்ட் டீம் வெயிட் பண்ணிருக்காங்க, நடுவர் பெருமக்கள் வெயிட் பண்ணிருக்காங்க. ஆடலைன்னா வந்து சொல்லிட்டு போயிருங்க தயவு செஞ்சு. நான் காலையில இல்லைங்கன்னா கண்டினியூஸா ரவுண்டு வரும் உங்களுக்கு. நான் முதல் சுற்று போட்டியில் வெற்றி பெற்ற அணிகள் அனைவருமே ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருங்க. போட்டியானது நாளை மாலை வரை 2 மைதானத்தில் தொடர்ந்து நடைபெறும். அழைத்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் சன்ரைஸ் யாராவது இருக்கீங்களா இல்லையா? அவங்க ஆப்போனன்ட் டீம் வந்து அப்பீல் பண்றாங்க, ஸ்கிராச் கொடுத்துடலாமா?
சார் போன் நம்பர் இருக்கா?
நான் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்கினாங்க சன்ரைஸ் பி கால் பண்ணுங்க. நான் ஒரே நிமிஷம் கால் பண்ணிட்டு பாருங்க, இல்லைன்னா ஸ்கிராச் கொடுத்துருவோம்.
அந்த அன்னைக்கு ஒரு கால் பண்ணலாம், இல்லைன்னா கண்டிப்பா.
கடைசி 5 நிமிடம் ஆடுகளம் ஒன்றிலே. ஆடுகளம் ஒன்றில்
ஆடுகளம் இரண்டிற்கான அணி இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு தகவல் கொடுங்க. இருந்தீங்கன்னா 2 நிமிஷம் ஆகும்னு சொல்லுங்க. இல்லைங்கன்னா இப்போதைக்கு வர முடியாதுன்னு சொல்லிடுங்க. உங்களுடைய ஆப்போனன்ட் ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க.
நான் அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றம். இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றுக்கு வர வேண்டிய அணிகளான
Om Muruga 18, sub junior life sports 22.
ஆடுகளம் ஒன்றுக்கு இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகளான மாணிக்க மெமோரியல் காளப்பட்டி, அதனை எதிர்த்து ஆசை நிலா பி. அழைத்த குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாணிக்க மெமோரியல்
அருமை அருமை தம்பி, அருமையான ஆட்டம்.
காளப்பட்டி.
22-22, இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. 22-22. கடைசி
கடைசி 4 நிமிடம் ஆடுகளம் ஒன்றில். இதனை அடுத்து விரைந்து ஆடுகளம் ஒன்றுக்கு வர வேண்டிய அணிகள் மாணிக்க மெமோரியல் காளப்பட்டி, அதனை எதிர்த்து ஆசை நிலா பி சுண்டகாமுத்தூர். நான் ஆடுகளம் ரெண்டுல சன்பிரஸ் தம்பி இருக்கீங்களா இல்லையா அதையாவது சொல்லுங்க, இல்லைன்னா அடுத்த ரவுண்டாவது அனௌன்ஸ் பண்ணலாம். நான் கால் பண்ணீங்களா?
எப்பா என்ன டீம் நீங்க? இந்த எல்லோ கலர் பனியன். எப்பா அரை மணி நேரமா கூப்பிடுறோமா உங்களுக்கு? கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆச்சுப்பா உங்களுக்காக.
தயவு செஞ்சு அறிவிக்கின்ற விளையாட வந்திருக்க அனைத்து குழுக்களும் ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேட்ச் உங்களுக்காக தான் நடக்குதுன்னா நீங்க குயிக்கா வந்தாலும் மேட்ச் முடிக்க முடியும். உங்க ஆப்லைன் டீம் உங்களுக்காக வெயிட் பண்ணா ஸ்கிராச் கேட்கறாங்க, கொடுத்துட்டா திருப்பி வந்து கேட்காதீங்க. இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகள் மாணிக்க மெமோரியல் காளப்பட்டி, அதனை எதிர்த்து ஆசைநிலா பி சுண்டகாமுத்தூர். அதனையும் அடுத்து ஆடுகளம் இரண்டில் விளையாட வேண்டிய அணிகளான பல்லடம் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி, அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணிகளான விஆர்புரம் ஸ்போர்ட்ஸ் கிளப் வரதராஜபுரம். அனைத்து குழுக்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் அடுத்த அணிகள் உடனடியாக தயாராகுங்க. ரொம்ப நேரம் லேட் பண்ணாதீங்க. அடுத்தடுத்த அணிகள் நிறைய இருக்கு. அருமை அருமை தம்பி. தற்பொழுது கூறிய அடுத்த அணிகள் அனைத்தும் உடனடியாக தயாராகுங்க.
2 எலிஜிபிள்.
Om Muruga 23. Last 3 minutes. கடைசி 3 நிமிடங்கள். 23-22.
மேட்ச் ஸ்டார்ட் ஆகும் போது ஆடியன்ஸ் எல்லா கையும் தட்டினீங்க. இப்போ மேட்ச் நல்ல டீம் ரெண்டு ஃபைட் பண்றாங்க. 22-23 எலிஜிபிள் 82 வெயிட்டு. நம்ம ஊருக்காக வெளியூர்ல இருந்து வந்து விளையாடுறாங்க. ஒரு கிளாப் கூட சுத்தமா இல்லை. எங்கெங்க போய் பாயிண்ட் ஏறும். 22-23 ஒரே புள்ளி வித்தியாசம். உங்களோட ஒரு ஒரு கைத்தட்டும் தான் புள்ளி வித்தியாசமே மாறும்.
ஆடுகளம் இரண்டில் தற்பொழுது போட்டி தொடங்க உள்ளது. ஆடுகளம் இரண்டில் போட்டி தொடங்கிவிட்டது.
23-23. 24. Om Muruga last 2 minutes. கடைசி 2 நிமிடங்கள். தம்பி அப்ப கொடுப்பாங்க, இருங்க, அங்கிருந்து பறந்துட்டு வராதீங்க, அவர் கொடுப்பாரு. 25-24.
அருமை, அருமை தம்பி, அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
ஆடுகளம் ஒன்றில் 24க்கு 25 புள்ளிகளின் வித்தியாசம் 1. இரு அணிகளுமே சமபலம் வாய்ந்த அணிகள். பள்ளி அளவில் பல்வேறு.
ஆடுகளம் இரண்டில் KVB 5 புள்ளிகளும் சன் பிரதர்ஸ் 2 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் ஒன்றிலே அருமையான 2 வெற்றி புள்ளிகள். Bonus plus 2 super raid. 27க்கு 25. Life sports 27, Om Muruga 25. 2 புள்ளிகள் வித்தியாசம். நீயா நானா இரண்டு அணிகளுமே பள்ளி அளவில் பல்வேறு பரிசுகளை வென்ற அணி என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 27க்கு 25. நீயா நானா போனஸ் பாயிண்ட். 26க்கு 27 புள்ளியின் வித்தியாசம் 1. நீயா நானா Om Muruga versus life sports. இன்னும் ஓரிரு வினாடிகள் வெற்றி யாருக்கு? இதனையடுத்து விரைந்து ஆடுகளம் ஒன்றுக்கு வர வேண்டிய அணிகள்.
நிறைவு போட்டி.
போட்டி நிறைவு பெற்றது. ஒரு புள்ளி முன்னிலையில் லைஃப் SPORTS குறிச்சி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. போட்டியில் தோல்வியை தழுவினாலும் சிறப்பாக விளையாடிய ஓம் முருகா SPORTS அகாடமி அணி வீரர்.